அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பு நிறைந்த சகோதரர்களே, இன்று துல்ஹஜ் மாதத்தை வரவேற்கின்ற வகையில் சிறப்பு நேரலையை தியாகத்தின் மாதமே வருக. இந்த மாதம் நம்மை தியாகம் செய்ய தூண்டுகின்ற மாதம். ஒரு மிக பெரும் தியாகசீலரான இறைத்தூதர் இப்ராஹிம் நபியை நினைவு கூறுகின்ற மாதம். இந்த மாதத்தில் துல்ஹஜ் மாதத்தின் 10வது நாளில் நாம் பலிப்பிராணியை அறுத்து தியாக பெருநாளை கடைபிடிக்கின்ற மாதம் துல்ஹஜ் மாதம். துல்ஹஜ் மாதத்தின் பிறையை நாம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலை பார்க்க வேண்டும். பிறை தென்பட்டால் அன்று முதல் துல்ஹஜ் பிறை பிறந்து விட்டதாக திங்கட்கிழமை முதல் கணக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சூழலில் இந்த மாதத்தை வரவேற்பதற்காக நாம் சில நாட்களுக்கு முன்னரே இந்த மாதத்தின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொண்டால் அதிலே அமல் செய்வதற்கு வசதியாக இருக்கும் என்பதற்காக வேண்டி முற்கூட்டியே இந்த நேரலை வெளியிடப்படுகிறது. அன்பு சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களை மிகச் சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைத்திருக்கின்றான். அதை இரண்டு வகையிலே அருள்மறையாம் திருக்குரானில் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களின் பெருமைகளை சொல்கிறான். முதலாவது வல் ஃபஜிர் வ லயாலின் ஆஷுர், அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக, 10 இரவுகள் மீதும் சத்தியமாக என்று சொல்லி அந்த முதல் 10 நாட்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். இந்த வலயாலின் ஆஷிர், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்கிற இந்த வார்த்தைக்கு விளக்கமளித்த அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, இந்த இருவருமே துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் தான் அந்த லயாலின் ஆஷிர் என்பதற்கான விளக்கம் என்று கூறுகிறார்கள். பேரறிஞர் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய தஃசீரிலே அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய வகையில் அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய ஒரு இறக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு வசனம்.
அதற்கடுத்து சூரத்துல் ஹஜ்ஜில எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கூறுகின்றான், வ யதுகுரு ஸ்மல்லாஹ அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். கால்நடைகளை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதற்காக அந்த குறிப்பிட்ட நாட்களிலே அல்லாஹுவை நீங்கள் நினைவு கூற வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அந்த குறிப்பிட்ட நாட்கள் வயதுகுரு ஸ்மல்லாஹ அலா மா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம் ஐயாம மஅதூதாத் என்று சொல்லக்கூடிய அந்த நாட்கள் அவை துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் என்று திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. இப்படியாக இரண்டு வகையாக எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த நாட்களை கண்ணியப்படுத்துகின்றான். சூரத்துல் ஹஜ்ஜில 28வது வசனம், வயதுகுரு ஸ்மல்லாஹ ஃபி ஐயாமின் மஅலூமாத், குறிப்பிட்ட அந்த நாட்களில் அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம் என்று குறிப்பிடுவது அறிஞர் இப்னு ரஜபுல் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் சொல்கிறார்கள். இன்னும் ஜும்ஹூருல் உலமா என்று சொல்லக்கூடிய பெரும்பான்மையான மார்க்க அறிஞர்களின் கருத்தும் என்னவென்றால், அன்னல் ஐயாமல் மாலூமாத், திருக்குரானில் 22, 28 சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நாட்கள் என்பவை அஷுருதில் ஹிஜ்ஜா, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் தான் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படியானால் இந்த முதல் 10 நாட்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்த, மிகவும் கண்ணியம் வாய்ந்த நாட்கள் என்பதை இந்த இரண்டு வசனங்களின் மூலமாக நாம் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த நாட்களை சத்தியம் செய்து கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். அதுபோல குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றான். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், இன்ன அஃதல ஐயாமி துன்யா, இந்த உலகத்தில் வந்து செல்லுகின்ற நாட்களிலேயே மிகச்சிறந்த நாட்கள் எதுவென்றால் அல் ஆஷுர், அந்த 10 நாட்கள் தான். எந்த 10 நாட்கள்? யானி அஷுரதில் ஹிஜ்ஜா, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல். இப்னு ஹிப்பான், பஸ்ஸார் போன்ற முஸ்னத் பஸ்ஸார் போன்ற நூல்களில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ காலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, நபி தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில அர்ப்பணிப்பு செய்வதற்காக வேண்டி, ஜிஹாது செய்வதற்காக வேண்டி கிளம்பி சென்றான் என்று சொன்னால் அவன் செல்லுகின்ற அந்த நாட்களை விடவும் இந்த நாட்கள் சிறந்தனவா என்று கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமாம் என்று சொல்லிவிட்டு அவன் ஜிஹாதுக்கு கிளம்பி சென்று தன்னை அர்ப்பணித்து அவன் உயிரை இழந்து விட்டான் என்று சொன்னால் அது ஒரு மிகச்சிறந்த நாளாக அவனுக்கு ஆகிவிடுகிறது, அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த ஒரு இடத்தை பெறுவதற்கு என்று சொல்கிறார்கள். எப்படி மூன்று வகையான சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் வல்ல அல்லாஹ்வும் இந்த நாட்களை பற்றி சொல்கிறார்கள். அதன்படி அதற்கு பிறகு இந்த முதல் 10 நாட்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் தான் அரஃபா என்கிற நாள் வருகிறது. அரஃபா என்கிற நாள் இதுதான் வருது. அதுவும் இந்த நாளுடைய சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா யௌமுன் நஹர், பலிப்பிராணியை அறுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய நாட்களும் இந்த முதல் 10 நாட்களில் தான் வருகின்றன.
அதற்கடுத்து ஆறாவது சிறப்பு என்னவென்றால், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் ஆறாவது சிறப்பு, இந்த 10 நாட்கள்ல இஸ்லாத்தினுடைய எல்லா கடமைகளையும் நாம நிறைவேற்ற முடியும், எல்லா வழிபாடுகளையும் நிறைவேற்ற முடியும். உதாரணத்துக்கு இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள்ல 9 நாட்கள் நோன்பு வைக்கலாம். 10வது நாளை தவிர 9 நாட்கள் நோன்பு வைக்கலாம். அதுல கூடுதலான ஸ்பெஷலான வணக்க வழிபாடுகளில் தொழுகையில் ஈடுபடலாம். தொழுகை, நோன்பு. அந்த நாட்களில் நம்ம தான தர்மங்கள் அதிகமாக கொடுக்க முடியும். அந்த நாட்களில் ஹஜ்ஜும் பண்ண முடியும். இப்படி இஸ்லாத்தினுடைய 4 மிக பெரும் கடமைகளை, மிக பெரும் வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதற்கு நமக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய நாட்களாக இந்த முதல் 10 நாட்கள் அமைந்திருக்கின்றன. இது மற்ற நாட்களில் போது ரமதானுடைய கடைசி 10 நாள் இருக்கு பாருங்கள், ஹஜ்ஜு பண்ண முடியுமா? ஹஜ்ஜு பண்ண முடியாது. தான தர்மம் கொடுக்கலாம், நோன்பு வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் ஹஜ்ஜு பண்ண முடியாது. இந்த முதல் 10 நாட்களில் ஹஜ்ஜும் செய்வதன் மூலமாக இவை உயர்ந்தவாக ஆகிவிடுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முதல் 10 நாட்களுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும்போது குறிப்பிடுகிறார்கள். சஹீஹுல் புகாரில் இடம்பெற்றிருக்கிறது, மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹி அஹப்ப இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாம். வேறு நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானதாக ஆகிவிடுகிறது. அப்ப நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், வேற நாட்களில் ஜிஹாது பண்றதை விடவும் இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் சிறந்தனவாக ஆகிவிடுமா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆமாம். ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய செல்வத்தையும் தன்னுடைய உயிரையும் கொண்டு சென்றான். வலம் யர்ஜி பிஷையின், எதையுமே அவன் திரும்ப கொண்டு வரவில்லை, அதாவது உயிரோடு அவன் திரும்ப வரல, ஷஹீதாகிவிட்டார் என்று சொன்னால் அப்போது அவர் இந்த நாட்களில் செய்கின்ற அமலை விடவும் ஒரு பெரிய அமலை செய்து விட்டார் என்று எடுத்துக்கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சஹீஹுல் புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது. அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களுடைய சிறப்புகளை இன்னும் நமக்கு நிறைய சொல்லி காட்டியிருக்கிறார்கள். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள், இந்த நாட்களிலே செய்ய வேண்டிய அமல்கள் என்னவென்று பார்த்தால் முஸ்தஹப்பான அமல்கள் செய்வதற்கு நிறைய இருக்கிறது. வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லலாம். கடமையான ஹஜ்ஜா இருந்தால் நிறைவேற்றுவதற்கு வெகு சீக்கிரத்தில் முயற்சிக்க வேண்டும். நிறைய பேர் ஹஜ்ஜு கடமையை தப்பாக புரிஞ்சிருக்கிறாங்க. இறுதி கடமை இறுதி கடமைன்னு அதை மொழிபெயர்த்ததுனால வாழ்க்கையினுடைய இறுதியில் செய்ய வேண்டிய கடமை என்றதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது வாழ்க்கையின் இறுதியில் செய்ய வேண்டிய கடமை அல்ல. அதுவும் 15 வயசு ஆயிட்டா அவன்கிட்ட காசு போனால் வசதி வாய்ப்புகள்லாம் இருந்தால் கடமை ஆயிடும். அது வாழ்க்கையினுடைய இறுதியில் செய்ய வேண்டிய கடமை அல்ல. இஸ்லாத்தினுடைய தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இதெல்லாம் கடமையாக்கப்பட்டதுக்கு அப்புறமாக கடைசியாக அது கடமையாக்கப்பட்டதுனால அதுக்கு இறுதி கடமைன்னு பேரு. ஆனால் சமுதாயம் அதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த நாட்களிலே ஹஜ்ஜு, உம்ரா வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் செய்து கொள்ள வேண்டும். இது முதலாவது, இந்த நாட்களை கண்ணியப்படுத்துவதற்கு. ரெண்டாவது, இந்த முதல் 10 நாட்களில் முதல் 9 நாட்கள் நோன்பு வைக்கலாம்.
9 நாட்கள். அதில் அரஃபாவுடைய நோன்பு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நோன்பு. அரஃபா அன்றைக்கு, அதாவது அரஃபா என்பது தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், நாம என்றைக்கு ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடுகிறோமோ அதற்கு முதல் நாள் தான் அரஃபாவுடைய நோன்பை நோக்க வேண்டும். ஹாஜிகள் அங்க அரஃபால இருக்கிற அன்னைக்கு இங்க அரஃபா நோன்பு என்று அதை புரிந்து கொள்ளக்கூடாது. எது நமக்கு யோமுன் நஹர், யோமுன் நஹரோ அதற்கு முந்தைய நாள் தான் யோமு அரஃபா. அரஃபாவுக்கு அடுத்த நாள் துல்ஹஜ் பிறை 10 அன்னைக்கு பெருநாளை கொண்டாடணும். ஸோ பிறை 9 அன்றைக்கு நோன்பு வைப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இன்ஷா அல்லாஹ் அதை தனியாக இன்னொரு நாளைக்கு இந்த அமல்களை பற்றி சொல்லும்போது சொல்கிறேன். முதல் 9 நாட்களும் இந்த முதல் 10 நாட்களிலே நாம நோன்பு வைக்கலாம். இது ரெண்டாவது அமல். மூன்றாவது அமல், அதிகமாக நஃபிலான தொழுகைகளை இந்த நாட்களில் தொழுது கொள்ள வேண்டும். ஏன்னா மற்ற நாட்களில் செய்யக்கூடிய அமலை விட இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கணும் இருக்கா இல்லையா? ஆகையினால நஃபிலான தொழுகைகளை அதிகமாக இந்த முதல் 10 நாட்களில் நாம நிறைவேற்றி கொள்ள வேண்டும். இது அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானவைகள். அது நஃபிலான தொழுகைகள் மூலமாகத்தான் ஒரு அடியான் அல்லாஹ்வை நெருங்க முடியும். வமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபில் ஹத்தா உஹிப்பஹு. ஒரு அடியான் நஃபில்கள் மூலமாக என்னை நெருங்கிக் கொண்டே இருப்பான், கடைசியாக அவனை நான் நேசிக்கவே ஆரம்பித்து விடுவேன். அல்லாஹ் சொல்கிறான். நஃபிலான வணக்கங்கள் மூலமாகத்தான் அல்லாஹ்வை நெருங்க முடியும், அல்லாஹினுடைய நேசத்தையும் நாம பெற முடியும். ஆகையினால இஸ்லாத்துல எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்பப்போ சில சீசன்களை தருகின்றான். மோசிம் சீசன் என்ன சீசன்? அமல்களுக்கான சீசன். ரமதானுடைய கடைசி 10 நாளை போல துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களும் அமல்களுக்கான சீசன். ஆனால் ரமதானுடைய கடைசி 10 நாட்களுக்கு தரப்படுகின்ற மரியாதையின் அளவுக்கான மரியாதை துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுக்கு தரப்படுகிறதா என்று கேட்டால் சமுதாயத்தில் அவ்வளவு பெரிய ஒரு விழிப்புணர்வு இந்த நாட்கள் மீது இல்லை என்பதுதான் யதார்த்தம். எல்லாரும் ஆட்டுக்குட்டியை பிடிக்கிறது, இதிலேயே முழுக்க கவனமாக இருந்து விடுகின்றோம். இந்த வணக்க வழிபாடுகளில் நாம கவனத்தை குறைத்துக் கொள்கிறோம். சிலர் ரமலானுடைய கடைசி 10 நாட்களிலும் கூட பெருநாளைக்கு துணி எடுக்க போறதுன்னு அந்த 10 நாட்களை வீணாக்கிறாங்க. அதுபோல இந்த 10 நாட்கள் வீணடிக்கப்படுகின்றன, அது தவறு. அடுத்து செய்யப்பட வேண்டிய நான்காவது அமல் என்னவென்று சொன்னால், இந்த கடைசி இந்த ரமலான் அதாவது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் செய்ய வேண்டிய அமல்கள் அதிகமாக தக்பீர், தஹ்லீல், தஹ்லீல்னா லா இலாஹ இல்லல்லாஹ், தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழணும். அதே மாதிரி வந்து தக்பீர், அதிகமாக தக்பீர் சொல்லிக் கொள்வது. ஹஜரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா போன்றவர்கள் எல்லாம் இந்த ரமலான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் கடை வீதிகளுக்கு சும்மா அப்படியே போயிட்டு தக்பீர் சொல்லிட்டு போவாங்களாம். அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், சுபஹான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டே போவாங்க. இதை பார்க்குறவங்க என்ன திடீர்னு இது ரெண்டு முக்கியமான விஐபி சஹாபாக்களாச்சே, ரசூலுல்லாவுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாச்சே, திடீர்னு அல்லாஹ்வை புகழ்றாங்க, அல்ஹம்துலில்லாங்கிறாங்க, லா இலாஹ இல்லல்லாங்கிறாங்க. என்னன்னா, இல்லை துல்ஹஜ் மாதம் பிறந்துருச்சு. எதுக்குருஸ்மல்லா ஃபி ஐயாமின் மாலூமாத் அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். கால்நடைகளை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதற்காக, ரிசுக்காக வழங்கியதற்காக அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூற வேண்டும் குறிப்பிட்ட அந்த நாட்களில் என்று அல்லாஹ் சொல்கிறானே. கால்நடைகளை வழங்கியதன் மூலம் மனித சமுதாயத்துக்கு அல்லாஹ் ஒரு பெரிய உபகாரத்தை செய்திருக்கின்றான். பலிப்பிராணியாக அறுப்பது, உணவாக அதை உட்கொள்வது, இப்படியாக பல்வேறு பயன்கள் அதில் இருக்கின்றன. அதற்காக அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டும். அப்போ தஸ்பீஹு, சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் இவைகளெல்லாம் அதிகமாக சொல்லிக்கொள்ள வேண்டும். இது இந்த நாட்களில் நாம் செய்ய வேண்டிய அமல். அடுத்து ஐந்தாவது செய்ய வேண்டிய அமல், அதிகமாக சதக்கா என்கிற தான தர்மங்களை கொடுத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சதகத்து துத்ஃபி கதபர் ரப்பி, ரப்பினுடைய கோபத்தை சதகா தணிக்கும். வ ததுஃபஉ மீத்தத்த சூஇ, தீய மரணத்தையும் அது தடுக்கும். ஒரு அதிபயங்கரமான விபத்தில் சிக்கிதான் மரணம் அடைய வேண்டும் என்கிற நிலையில் உள்ளவர்களை அல்லாஹ் அவர்கள் கொடுக்கக்கூடிய தர்மத்தின் மூலமாக ஒரு கண்ணியமான மரணத்தை கொடுக்கின்றான். தீய மரணம், பாடியை கண்டுபிடிக்க முடியாது, பாடி எரிஞ்சு போச்சு, எங்கேயோ கண்காணா தசத்தில் இறந்து போனாராம், இறந்து 6 மாதம் கழிச்சு தான் தெரியுது. இந்த மாதிரியா எவ்வளவோ கொடூரமான மரணங்களை நாம் கேள்விப்படுகிறோமா இல்லையா? இங்கிருந்து புறப்பட்டு வெளிநாட்டுக்கு போய் சேர்ந்து இறங்கி 2 நாள் டியூட்டியில் ஜாயின் பண்ணியிருப்பார், ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிருப்பார். பாடியை திரும்ப கொண்டு வர்றதுல சிக்கல், இங்கே சொந்த மக்கள் அவரை பார்க்க முடியாத ஒரு நிலை, இப்படி எங்கேயோ இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இப்படி நிறைய மரணங்கள் இருக்கின்றன. அது மாதிரியான தீய மரணங்களாக நம்முடைய மரணங்கள் இல்லாமல் போக வேண்டுமானால் தர்மங்களை அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். குறிப்பாக இந்த நாட்களில் தர்மங்களை அதிகமாக கொடுத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இவைகளெல்லாம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான அமல்கள். அது அன்றி குர்ஆனை அதிகமாக ஓதுவது, இஸ்திக்ஃபார் என்கிற பாவ மன்னிப்புகளை தேடிக்கொள்வது, பெற்றோரை பிர்ருல் வாலிதேன், பெற்றோருக்கு பணிவிடை செய்வது, உறவுகளை பேணிக்கொள்வது, உறவுகள் வீடுகள்லாம் போய் துல்ஹஜ் பிறந்துருச்சு, என்ன பெருநாளைக்கு துணியெல்லாம் எடுத்தாச்சா, இப்படியெல்லாம் சுகம் விசாரித்து கொண்டு அவருடைய உறவு முறைகளை பேணிக்கொள்வது, சலாமி அதிகமாக பரப்பிக்கொள்வது, ஏழைகளுக்கு உணவளிப்பது, இப்படியாக இஸ்லாம் எந்த எந்த நன்மையான காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறதோ அந்த எல்லா நன்மையான காரியங்களையும் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் நாம் அதிகமாக செய்ய வேண்டும்.
ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹி அஹப்ப இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். மற்ற நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்களை விடவும் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானதாக இந்த நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்கள் அமைந்திருக்கின்றன. இதே அமலை நீங்க மற்ற நாள்ல செய்யறதுக்கும் இந்த நாள்ல செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எப்படி ரமலான்ல செய்யறதுக்கும் மற்ற நாட்கள்ல செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குதோ அதே மாதிரி இப்போ 9 நாட்களும் கூட நோன்பு வைக்கலாம். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் முடியுமானா, தாக்கத்து இருந்தா, சக்தி இருந்தா செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் அரஃபா அன்றைக்கு மட்டும் நோன்பு வைத்துக் கொள்ளலாம். இல்லை அரஃபா அன்றைக்கு முடியலை பரவாயில்ல, கட்டாய கடமை இல்லை, சுன்னத்து வைத்துக் கொள்வது சுன்னத்து, மற்ற நாட்களை வைத்துக் கொள்வது நஃபிலான நோன்புகள் வைத்துக் கொள்ளலாம். இப்படி அமல்களுக்கான களங்கள் தாராளமாக இருக்கின்றன இந்த 10 நாட்களில். அவற்றையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் முறைப்படி நாம் பேணி நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த நாட்களை கண்ணியப்படுத்துவதன் மூலமாக அவனுடைய அன்பை பெறக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.